சண்டை கவிதையர் தவம் இருந்து ஒரு மாங்கனியின் கரத்திலே கொடுத்திருக்கிறார்.
கொடுத்தார்.
தேவியாகிய கற்பணி பொற்பணி இடத்துல பதியாகிய மன்னன் வந்திருக்கிற சொல்றேன்.
ஓஹோ மச்சா,
அண்ணே
கௌசிகர் வந்தாரா, கேட்ட வரமதை தந்தாரா,
ஏய்
அந்த கௌசிகர் வந்தாரா, கேட்ட வரமதை தந்தாரா, கேட்ட வரமதை தந்தாரா.
அந்த மாமுனி வந்தார்.
மாமுனி வந்தாரா, அந்த மாங்கனி தந்தாரா.
ஏங்க, எங்களுக்கு புள்ள வர வாங்க பண்ணீங்க, என்ன ஆச்சு ஏதாச்சு? ஆ
உங்கள் இருவரிடத்துல கைதாமலம் பெற்று போனால்
ஏய் வாங்க. ஏய்
ஆ ஆ ஆ
ஒண்ணு நான் ரெண்டுன்னு வந்திருக்கிறேன். அது எப்படி தெரியுமா?
என்னங்க?
என்ன கற்பணி அடியாளா விசத்தை உண்டு ஆண்டவன் அருளினாலே, அந்த ஆண்டவன் அருளினாலே
ஆ
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
ஒரே அருள் தான்
ராமோஜிராம பேரும் பிரபல்யம் விளங்கத் தொடங்கும் மேலும் கொண்டாடப்பட்ட கீர்த்தி ஆனவரி குதிரைச்சந்தல் நகரத்திலே வாழும்படியார காலம் சென்ற பெரிய தம்பி மூப்பர் அவர் செத்த இடத்திலே சமர்ப்பி பூக்க வேண்டும், மாண்ட இடத்திலே மல்லிகைப்பூ பூக்க வேண்டும், அவர் நான்காவது மோட்சமடைய வேண்டும்.
பூர்க்க வேண்டும்.
அதோ குதிரைச்சந்தல் நகரத்திலே வாழும்படியார குள்ளமாறிவிட்டு கண்ணன் மூப்பர் அவர்கள் செத்த இடத்திலே சமர்ப்பி பூக்க வேண்டும், மாண்ட இடத்திலே மல்லிகைப்பூ பூக்க வேண்டும், அவர் நான்காவது மோட்சமடைய வேண்டும்.
பூர்க்கவும்
கொடுக்கப்பட்டது கிறிஸ்தாவுக்கு அற்புதம்.
அற்புதம்.
என்னங்க சொன்னீங்க?
உட்கார்ந்தாராக பரமக்கடவுளை சண்டா கவசிகர் தவம் இருக்க ஆகாயத்திலிருந்து ஒரு மாங்கனி இறக்க இந்த கவியை கொண்டு சொல்லுங்க.
பரம கடவுள். ஓஹோ சரி. ஆஹா மாங்கனியா, இந்த மூத்தவள் முகத்தை பாரும் அங்கனி எனக்கு தாரும். மூத்தவள் முகத்தை பாரும் அங்கனி எனக்கு குடிங்க குடிங்க.
மந்திரி முகத்தை பாரு, இந்த கண்ணில
மந்திரி முகத்தை பாரு,
நாங்க தான் கனி கேக்குறோம், நீ கொட்டையை கேட்டுக்கிட்டு இருக்கிற.
பின்னாடி ஒரு நாலஞ்சு பேருக்கு தெரியலையாம்.
அதை வச்சு என்னடா பண்ண போற?
அது வந்து சூப்பர் தான். ஆமா, எங்க ஆம்பளை
சூப்பர் சூப்பர்.
இது எவன் போலாமா வந்தான் நம்மகிட்ட எங்க இருந்தா எதுக்கு இங்க வந்த?
ஏங்க எனக்கு குடுங்க சீக்கிரம், நான் சீக்கிரம் நல்ல பிள்ளையா பெற்றுடும். குடுங்க எனக்கு குடுங்க.
ஆ
ஏய் அதெல்லாம் முடியாது, எனக்கு குடு,
கனி மின்னம்படா சாப்பிட வேண்டும்.
விரிஞ்சு போயிருக்குடா.
எனக்கு குடு. நான் தான் முன்ன வந்து எனக்கு குடு, எனக்கு
கற்பனை
இங்க எதுக்கு வந்த?
முன்ன குடுங்க.
ஏஞ்சி அடிப்போம்.
அடியமான கட தேவடியா, அடியமான கட்டவா, அடி அடி போட்டி சக்காலத்தி உன்னை அடி பேர் மாறத்தா,
நாலஞ்சு பேத்துக்கு பின்னாடி தெரியல. வாய் போட்டு நீ இடம் பிடிச்ச லைட்டு ஒன்னிதான் இருந்தா லைட்டை வந்துட்டு போ. லைட்டு ஒன்னிதான் இருந்தா லைட்டை வந்துட்டு போய் சேரு.
அடி போட்டி சக்காலத்தி உன்னை அடி பேர் மாறத்தா,
வாயிலாம் உட்காராங்களா வச்சுக்கல போ. அப்படி போய் இறைய அப்படி உட்காரு.
அடியமான கட்ட
ஏன் பொங்கல் தான் மஞ்சள்
பேர்
ஏந்திர.
உனக்கு மானம் இல்லையா? அடி ரோசம் இல்லையா?
எங்க தாத்தா போனான்.
அடி மானம் இல்லையா?
சொன்னாங்க பார்த்தியா, எங்க தாத்தா பேர் நாராயண பெருமாள்
என் மானம்
ஏய் தேவடியா தேவடியா
எங்க தாத்தா.
அடி சங்க கட சக்காலத்தி, அடி மானங்கட சக்காலத்தி,
ஏய் அடி அடி சகாத்தி வாய மூடடி
உக்காங்க அம்மா இப்பதான்டா ஆடுது.
சகலத்தி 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 வாய மூடடி அடி செருக்கு சகலத்தி வாய மூடடி
ரோஸ் கலர் சீலை. உக்காங்க அம்மா இப்பதான்டா ஆடுது.
சகலத்தி வாய மூடி பாடி
அடியே சக்காலத்தி வாய மூடி பாடி தோட பார்த்தாரு.
அண்ணம் இல்லையா அவனுக்கு எண்ணம் இல்லையா?
என்ன கண்ணு
அடி மானம் இல்லையா அவனுக்கு எண்ணம் இல்லையா?
அடியா மானங்கட சக்காலத்தி, அடி ஈரங்கட
அடி மானம் இல்ல,
நீ
சக்காலத்தி,
அடி ஈரம் இல்ல,
அடிச்சு
அடி
அடி
இருந்தா தூக்கி
சக்காலத்தி,
சூடு இல்ல.
போட்டுருவோம்.
அடி உத்தாபத்திரி ஒரு மேல போற உலக பத்திரி தாயான கவலை பத்திரி
அடிச்சு இருந்தா தூக்கி போட்டுருவோம். இங்க இருந்து அடிச்சுட்டே போனேன்.
இவன் திரும்பி போட்டா திருவண்ணாமலை பிக்கடு பத்திரி சக்காலத்தி பிக்கடு படபடி.
இங்க இருந்து அடிச்சு அப்படியே தூக்கி அப்படியே தூக்கி போட்டுருந்தேன்.
அடியா படி பறிக்க வரைக்காரா அவராயா சாக்காலத்தி, அவராயா சாக்காலத்தி.
ஏய் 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 நீ நில்லுமா, நீ நில்லுமா, நீ நில்லுமா,
நில்லுமா,
நீ நில்லுமா,
நில்லுமா.
நில்லுமா, நில்லு
அங்கே நிக்கிற
நில்லு நில்லு.
யாரா யாரா கம்மியாட்டி நீ சண்டை வழக்க வந்தவனா இல்ல முட்டுக்கோல் கொடுக்க வந்தவனா?
ஏ வா,
நீ
முடிஞ்ச வரைக்கும் விலைக்கு பாப்பா, இல்ல தலையை கொடுத்து இப்படி நிறுத்துவான்.
இப்படிதான் சண்டை வழக்கம் தாடா பேமானி.
ஆமா, ஊராயி ஆம்பளை பக்கத்துல போனா சண்டை அந்த பக்கமே போக மாட்டான்.
ஆம்பளை கிட்ட சண்டைக்கு போறது நீ போக மாட்டேன்.
பொம்பளை சண்டை தான் முன்ன நிப்ப விளக்குறதுக்கு.
ஏ மாரகட்ட, ஏ சக்காலத்தி, ஏ தண்டல ஏரியால போன சக்காலத்தி, அடி சம்சா வித்த சக்காலத்தி, பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறி சம்சா வித்த சக்காலத்தி, அடி கொய்யா பயத்துக்கு போன சக்காலத்தி, அடி மாங்காய் பயத்துக்கு போன சக்காலத்தி, அடி கத்திரிக்காய்க்கு போன சக்காலத்தி, ஐயா மாரகட்ட நாளைய படி
ஏ தேவடியா, நானு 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 அடியா ஐயா கூச்சந்திரா
குதிரை சந்தல் சொல்ல தெரியல தேவையா இருக்கு.
சொல்றிய நீ அந்த திருவிழா நீ தேவடியா முண்டா.
சொல்றேன்.
அது குச்சி காட்டுல போன தேவடியா, போன தேவடியா, அது மாங்காய்க்கு போன தேவடியா, அது கொலாக்காய்க்கு போன தேவடியா, அது இந்து முறை பத்து வருஷம் கொடுத்து தேவடியா, மாங்கிட்ட உடல் தக்காத்தி அது பத்து வருஷம் போன
ஏய் மானங்கட்ட சக்காலத்தி, அடி ஆத்தோரு சந்தையிலே ஆப்ப போடுற வித்தவரே, அடி ஆத்தோரு சந்தையிலே ஆப்ப போடுற வித்தவரே, ஏன் அடி பெருமை பேசுறாய்? ஏன் சக்காலத்தி சாடு மாறி ஆம்பளையா கூட்டியாரே, ஏன் அடி பெருமை பேசுறாய்?
குரங்கு குரங்கு அடிக்கிற ரைட் ரைட்
கூட்டூர் சந்தையில
ஏய் செல்லுல அடிச்சு போறா டேய்.
கூட்டூர் சந்தையில
அடி வாங்கிட்டு
என்ன பெருமை பேசுறா? ஏன் சக்காலத்தி சாடு மாறி
ஏ அடி அப்படி படி நமக்காக அறிவு கிட்டாங்க எங்க
அவன் மேல தண்ணி ஊத்துறீங்க.
ஏத்திரி சக்காலத்தி அவெல்லாம் புதர் ஓட்டுறான் பாரு அவன்.
வாங்க, நீ கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ணியா பெட்ல படுத்துக்கிறியா?
ஆ படுத்திருக்க.
நீ அங்க என்ன பெட்ல படுத்துக்கிறா, இங்க படுத்து பாரு, அதோட சூப்பரா இருக்குது.
ஆ மானகட்ட ஊராயி தேவையா?
கொஞ்சம் பத்தியாடா கம்யூனிட்டி மானகட்ட சக்காலத்தி உத்தா பத்திரி மானகட்ட சக்காலத்தி மயிலாம்பா கோயிலாம்பா மழை எங்க பெய்ஞ்சிடலாம் பப்பு கடை இறந்தா சிமெண்ட் தான் பெய்ஞ்சிடலாம்.
ஆ ஆ ஆ
அட கெட்ட கட்டவன் சச்சனோட போறாளா இல்ல சச்சனோட போறே உனக்கு சேரா தூள் தரணும்.
ஆ என்னமா சொல்ற கதையில எருமைக்கு சிதியில
எறும்பு கடிச்சுதான் மானகட்டையா சக்காலத்தி ஊரை பெய்தா உருளைக்கிழங்கு கூட்ட வந்த கருணை கிழங்கு இவன் ஊரையா போட்டு மானகட்டையா சக்காலத்தி
இவன் ஒண்ணு தெரியாத பாப்பாவா? ஏய் தேவடியா மானகட்ட ஊராயி.
ஏமோ ஏமோ நிறுத்த நிறுத்த, ஏதோ பொறுமையா சொல்லுங்க, ஒண்ணு எழுதிக்கிறேன்.
இவன் என்னடி கோட்டை எடுத்துட்டு வரான்? போனாங்க கணக்கு எடுக்க போறியா?
ஆமா,
மானகட்டையா சக்காலத்தி நீ எங்கெங்க போனது எனக்கு தெரியும்.
ஏய் எனக்கும் தெரியும்டி.
அடி அஞ்சுக்கும்
தேவடியாது.
அடி அஞ்சுக்கு அரியா பையன் குஞ்சுக்கும் வர வாரிசு கஞ்சுக்கு போன செருக்கு எதடி பெருமை பேசுறாய்? அடியா சக்காலத்தி சாடு மாறி ஆம்படையா கூத்தையார கட்டிக்காத போனவள ஏதடி பெருமை பேசுறா?
ஒண்ணு அடி பாலுக்கும் அடி பாலுக்கு பண மரத்து சாலைக்கு யாம்படி வேலைக்கு வந்து சிரிக்கு ஏதடி பெருமை பேசுறோம். அடி சக்காத்தி சாத்து மாதிரி ஆம்படியா கூத்தியா தாளைக்காரன போனவள மத்தாக்காரன போனவள கெட்டக்காரன போன போனவள்.
ஏண்டா என்னடா ஆச்சு உனக்கு?
திருட்டு வழியார ஓய்வா. நானே விடிய விடிய ஆட்டம் ஆடிவிட்டு இப்ப வீட்டுல போய் கம்முனா படுத்து தூங்குறான். கெட்டிக்கார போட்டு போறோம்னா மயில வருவான்.
மானகட்டையா சக்காலத்தி
ஏண்டா இந்த தேவடியா இருக்கால கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருபத்தாறு வருஷம் பால் வியாபாரம் பண்ணான்.
ஆமா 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 ஆமா.
பேரு இவளுக்கு வந்து பால்காரி. எத்தனை கடைக்காரனை போட்டு நொட்டினான்னு தெரியல தேவடியா.
ஏ மானகட்டையா சக்காலத்தி கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு பூரா சம்சாரித்தையா சக்காலத்தி.
இவ பேசுறா பாரு இவன். குட்டி நானு நானு ஆ
அடி பஸ்ஸுக்கார போன சக்காலத்தி, ஆட்டோ டிரைவர் போன சக்காலத்தி, இந்த ஊரு தர்மகர்த்தா அஞ்சு பேர்த்த போன சக்காலத்தி போடி மானங்கட்ட சக்காலத்தி.
நல்லா நல்லா மதார் மாரி இருக்கா.
யாரையும் மானங்கட்ட சக்காலத்தி.
இவ பாலு பாலு இவன் அங்க போய் ஊத்துனால பால் இருக்கு, இவங்களுக்கு ஊத்தி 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 அடிக்கணும் தெரியல தேவடியா.
அடி எட்டுக்கும் அடி எட்டுக்கும் இலையில் கட்டும் பட்டுக்கும் மத்தாளக்காரன் கொட்டுக்கும் போற சருக்கு எதடி பெருமை பேசுறாய்?
நானு
அடியா சக்காலத்தி தாறுமாறிய அம்பளைய கூத்தையார தாளகாந்த போனவளே எதடி பெருமை பேசுறாய்?
அது எதுக்கும் அது எதுக்கு திருக்காலூர் ரோட்டுக்கு களியை முட்டி பாலுக்கு போன திருப்பி ஏழடி பெருமை பேசுறா. ஏன் சக்காத்தி சாடு மாதிரி அப்படியா கூத்தியாரு இந்த ஊர்ல பத்து பத்து இந்த பசங்க போட்டு மம்மு மம்மு போட தெரியும்.
போடி அவனு பூரா கொஞ்சம் போன சக்காலத்தி அடி அப்படி படுங்க மகன்.
எல்லாம்
கை ஒடிஞ்ச ஆடுறான் அந்த ஆளு.
என்ன கர்ப்பிணி?
ஏண்டா நான் தான் இந்த பக்கம் இருக்கிறேன் எங்க வீட்டுக்காரன்னு, அவ தான் அந்த பக்கம் இருக்கிறான் எங்க வீட்டுக்காரன்னு.
ஓ ஆ நீங்க ரெண்டு பக்கம் புடிச்சிருக்கிறீங்க, அதான் நடுவுல புடிச்சிருக்கேன் நானு.
ஆமா, கைத நடுவில் பிடிச்சி வச்சு போட்டுட்டேன் பேணி. இந்த பாருங்க, எனக்கு தான் பழம் வேணும்.
கண்ணே கர்ப்பிணி, என்ன பண்ண வேணும்?
எனக்கு வெங்காய பழம், மாங்காய் பழத்தை கொடு முதல்ல.
மானக மானகட்ட ஊராய் மானகட்ட தேவடியா
என்ன பழம் வேணும்? வெங்காய பழம் வேணும்.
ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு.
ஊராங்கண்ணி ஊராங்கண்ணில செங்கடி ஓட போன கோவில போன தேவடியா
மானங்கட்டையா சக்காலத்தி, மானங்கட்டையா சக்காலத்தி.
ஏய் ஏ மகராஜா, ஓ பொண்டாட்டி நீ இருக்கிறியா? இல்ல ரெண்டு ஒண்ணு நான் எடுக்கிறதாப்பா.
ஐயப்பா, இவன் அடங்கிட்டு அவனை எலும்பு பூரா முளை மணி இப்படி மானங்கட்டையா சக்காலத்தி.
ஊராங்கண்ணி ஊராங்கண்ணி செங்கல் ஓரமா போன தேவடியா
கண்ணே கர்ப்பிணி,
அடி கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட்ல போன என் சக்காலத்தி. அடி மானங்கட்டையா சக்காலத்தி,
பொறுப்பு பொறுப்பு
அது மலாட்ட புடலாம்.
எப்பையா
ஐயா
மானகட்ட தேவடியா கெட்ட கந்த வந்து ஏந்திகளை கையை கையில பிடிச்சி ஆட்ட தேடி ஓடி போய்
மானங்கட்டையா சக்காலத்தி,
ஏய்
மானங்கட்டை சக்காலத்தி,
மானகட்ட ஊராயி
நான் எப்ப காட்டினா?
மானங்கட்டையா சக்காலத்தி. பழத்தை குடிச்சியா இல்லையா?
கண்ணே கர்ப்பிணி, அடி யாரை கண்டு நான் கொடுப்பேன்?
வெங்காயத்தை குடிச்சியா?
அருமை என்ன தேவி மாறே. அடியா யாரை கண்டு நான் கொடுப்பேன்? அருமை என்ன தேவி மாறே.
முன்னாடி உட்கார
அடி என்ன செய்தான் ஓடி என்னுடைய தேவி மாறே. அடியா என்ன செய்தான் ஓடி
வெங்காயம் செய்யாதி முதல்ல பழத்தை குடியா முதல்ல.
நீ முந்தி வந்த யோ யோ யோ
இந்த தொந்தரவு நமக்கு வேணாம் பையா,
போங்க போயா,
யோ யோ
வாங்கிட்டு தான் கொடுப்பேன்.
வாய விட்டு எந்த இடையே போங்க, நாங்களும் இடம் போட்டு கொடுத்தோம்.
ஏய், இந்த பழத்தை இந்த குடியா, இதை நான் பேசிக்கிறேன் போ.
டே தம்பி, டே தம்பி, டே தம்பி, எனக்கு குடுறா பழத்தை தம்பி.
ஓ ஓ ஆ ஆமா, இது மாட்டு சூத்த தட்டு கோமி வரும்.
ஏ ராசா,
ஆ
ஏ ராசா, உன் வாயை
ஏ ராசா, ஏ சாமி,
ஆமா, நான் பீத்திங்கிற வாயத்தோடைய
தொடங்கிறட்டா.
சாமி, இந்த இதுல இருந்து தம்பி, தம்பி இதுல இருந்து தம்பி
எதிர்த்த. டேய்,
ஏ தம்பி, பழத்தை குடுறா.
பயத்தை எனக்கு கொடுறா.
டே
இதை நான் சொல்ல மாட்டேன், எல்லாம் நீங்க தான் பொதுவால, நீங்க தான் பார்த்து சொல்லுங்க.
ஆ
ஊர் பின்னால் நிக்கிறான் பாரு கடவுள்.
இந்த பயத்தை எப்படி கொடுக்கலாம்?
ரெண்டு ஒரு பயத்துக்கு ரெண்டு பேரும் அடிச்சு
இந்த ஒரு பயத்துக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாளுவ, இந்த பயத்தை எப்படி கொடுக்கலாம்? என்னதா ஆளுக்கு பாதிய நான் கொடுக்குறேன். ஏதாவது பிரச்சனை வந்தா என் மோட நீ தான் பாத்துக்கணும்.
சன ஒருத்தவங்களுக்கு, கொட்டை ஒருத்தவங்களுக்கு, கொட்டை ஒருத்தவங்களுக்கு, சன
ஆளையா சாண்டை கொடுக்கணும். ஏ குடுறா பையா, சீக்கிரம் குடுறா.
அப்படியா?
ஒருத்தவங்களுக்கு.
ஏ குடுறா சீக்கிரம் ஐயா குடுறா.
அந்த புள்ள ரெண்டு இருக்கு.
தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைக்கிற பாருங்க. உடப்பட்டுது மண்ணில் போட்டு பேட்டி குடுறா, அப்பதான் சீக்கிரம் புள்ள வரும்.
ஏய்
ஏம்மா ஆளுக்கு பாதியா?
குடுறா பையா, டே பையா குடுறா.
இந்திரிய கண்ணே பொற்பணி
பாத்தீங்க
சோடி போகிற போடு, சோடி போகிற.
அடி தியான திரவியான மகாராஜா, மகாராஜா, இங்க என்ன வேலை நடக்குது?
ஏண்டா ஆம்பளை பொண்டாட்டி உள்ள இருந்தா என்ன வேலை நடக்கும்?
நூறு நாள் வேலை.
போச்சு போச்சுடா போச்சுடா.
உன் யார் நாங்க வர சொன்னா?
சிவ பூஜை வந்து இன்னும் காடி நோஞ்சி மாதிரி வந்து நோஞ்சிட்டாங்க. ஏண்டா உள்ளே சென்று பஞ்சமி மீனை ரெண்டு இருவரும் அமர்ந்து வெத்தலை பாக்க மடிச்சு அவர் வாயில நான் வைக்க என் வாயில வைக்க அப்படி நாங்க வந்து இருப்போம்.
ஓ ஆ ஆ வியாபாரி வையா.
மூணு பிள்ளை பிறகு
நீ இங்க வைக்க வேணாம், உக்கா தங்கச்சின்னா அங்க போய் வை.
ஆ அவ ஒத்துக்க மாட்டேன்னுச்சு.
உன் கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் இல்லையா?
அப்ப நீ இது கத்துக்கூடாது, கத்துட்டு அவஸ்தைப்படு நீ போ.
யா அப்படியா?
ஆ
ஏன் இதெல்லாம் உனக்கு தெரியக்கூடாது. ஆமா, நீ கல்யாணம் பண்ணாத பையன்.
தெரியக்கூடாதா? சரி.
போய் அடி கண்ணே பொற்பணி.
சுவாமி பண்ணவா ஆத்துக்குள்ளே ஊத்து நோண்டி ஆசையாக தண்ணி மொண்டு
அப்பா தட்டு பிள்ளை மாட்டேன்.
சொல்ல சொல்ல நெஞ்சுக்குள்ள இருக்கிற ஐயா
கண்ணே பொற்பணி.
ஏய் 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 அப்படி திருட்டு வஞ்சாரை கொண்டு போனி.
ஏய் ஏய்
ஏய்
ஏய் என்ன
என்னடா
போன வழியா தான் வரணும். நீ போன தட்டால தான் வரணும்.
என்னடா
தேவைய போய் மொத்தமா.
ஏய் என்னடா ஏன் நாசமா போனவனா?
ஏய் நீ வெளியே வரல உன் மண்டை மேல அடிப்பான். நீ எந்த சேர்ந்த நொய்யா சேர்ந்த வழியா தான் வெளியே வரணும்.
ஏண்டா
ஒய்ய வந்து விடு.
ஏ பையா என்னடா போச்சு?
ஏமா மகாராஜா
ஏண்டா
ஓ
இங்க வாங்க. நேற்று இங்க ஆட்டம் ஆடணுமா?
ஆமா.
ஆட்டம் ஆடின வலி உடம்பு வலி.
ஆ இருக்கலாம்.
ஒயின் ஷாப்பில் போய் ரெண்டு குவார்டர் வாங்கினான். ஒயின் ஷாப்பில் போய் ரெண்டு குவார்டர் வாங்கினான்.
ஆ ஆ
ஏன் வாங்கிட்டு ஏன் பொண்டாட்டி
இன்னைக்குதான் உண்மையை சொல்றான் குவார்டர் வாங்கணும்னு.
ஆ ஆ ம் ம்
ஏன் பொண்டாட்டிட்டு போயிட்டு ஏன் கருவாடு வாரத்தை குடுறிய சைடு சிக்குன்னு சொன்னேன். அவளும் வார்த்தையை ரெண்டு குவார்டர் வச்சுட்டு போட்டா.
ஆ
ரெண்டு கே ஒரு ரெண்டு சென கெடா பூனா.
யா யா கெடா புண்ணியா சனியாவும்.
என்ன கடை சென்னை கடா பூனா இருக்குதா?
கெடா பூனை ஒன்று, ஒரு சென பூனை ஒண்ணுமா,
ஆ
ஆ ஆ
ரெண்டு தூக்கிட்டு இந்த சந்தில் தான் நோய்க்குது.
ம்
இது வந்து நொய்யுமா?
போன வழியா தான் வரணும்.
ஏய்
இல்ல
ஏண்டா ஏய் ஏய் பையா அது போனது வரட்டும்.
எங்கேயுமே சந்தை இல்ல. போன வழியா தான் வரணும். ஆ
இன்னுமே உன் தலைங்க காட்டக்கூடாது.
ஏய்
தலை தானே காட்டக்கூடாது,
ஆமா,
புண்டை தின்ன புண்டேறாமா, தூக்கத்தை ஏக்கத்தையும் கலைக்கூடாதுடா. போட உள்ள போட.
தலை காட்டக்கூடாதா?
உன் தலைங்க காட்டக்கூடாது. போ.
சரி.
எங்கடா போக
ஐயோ
எவ்வளவு கரண்ட் ஓடி ஆகுதுடா இருக்குல்ல.
செங்காடி வைப்பா
எப்பா
ஐயோ.
எப்பா
அரியா தூக்கி அரி வைப்போம் துடைய புண்ணாதோடி துடைய புண்ணாதோடி. ஏ பையா, பையா, இந்த மாங்காய தின்னதுல இருந்து தம்பி முட்டை சாம்பலா திங்கலாம் போல இருக்குதுடா, செவுத்து மண்ணாலி திங்கலாம் போல இருக்குது.
ஏம்மா ஆ இருக்குது இருக்குது.
என் பையா மாங்காயை பார்த்தா திங்கலாம் போல இருக்குடா.
அப்படியா
எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குடா தம்பி, என்னால முடியலடா, தாங்கவே முடியலடா பையா.
அப்படியா? பிரகாஷா பிரகாஷா, எவனா இப்ப தண்டப்பட்ட ஆரத்துல கரண்ட் ஓடி ஏற்றி விட்ட மாதிரி ஏற்றி விட்டுக்கிறான்.
ஏம்பா
ஆரத்துல கரும்பு என் பையா, என்னால முடியலடா பையா, என் பையா, ஐயோ என்னால தாங்க முடியலடா.
ஓ முடியலையா? ஓ தாங்க முடியலையா? இறக்கி வச்சிர.
என்ன இது இறக்கி வைக்கிற மேடா கம்மி.
யா
என்
நீதான் தாங்க முடியலன்னா
ஓ
பையா, இந்த ஊர்ல யாராவது மருத்துவ கிழவி இருக்காங்களா? கூப்பிட்டு வாடா பையா, இருந்தா கூப்பிட்டு வாடா, கூப்பிடு.
ஓ இருக்கிறாங்களா? போ ரொம்ப கூட்டு வரேன் போ. ஏ கையா
கிழவி வந்தாலே மருத்துவ கிழவி வந்தாலே
கிழவி வந்தாலே மருத்துவ கிழவி வந்தாலே
கிழவி வந்தாலே மருத்துவ கிழவி வந்தாலே
கிழவி வந்தாலே கிண்ணாரம் பேசிய
கிழவி வந்தாலே கிண்ணாரம் பேசிய
கிழவி வந்தாலே கிண்ணாரம் பேசிய.
கிழவி வந்தாலே கிண்ணாரம் பேசிய.
ஏ பேரா, ஏ பையா, ஏய் கிழவி வந்தானே என்னன்னு பேர் கேட்டாடா.
பாட்டியா பாட்டியா பாட்டியா, உன் பேர் என்ன?
அம்சவல்லிடா, அம்சவேணி.
அம்சவல்லியா? அம்சவேணியா?
ஆமாண்டா.
நல்லா கேள்வி, நல்லா கேள்வியா இருந்தாலும் நல்லா மயமயனுக்கிறாடாப்பா.
ஐயா ஐயா, டேய் டேய்,
ஓ ஓ
கிட்ட வாடா.
அம்சவேணி சொன்னனே, அம்சவேணி சொன்னனே.
ஆ ஆ
ஆ
குச்ச விடுறாங்க வந்து. ஏய்
அட வேற இந்த மொச்சை கட்டை பயிர் போட்டு நம்ம குழம்பு வச்சு ஊத்துனா மருமவன் அது தின்னது புர்ரு புர்ருன்னு போகுதுடா, புர்ரு புர்ருன்னு போகுது.
ஆ ஆ அது தின்னதா புர்ரு புர்ருன்னுதா? தூக்க தூக்க தூக்க.
ஏன் கைதா கேள்வி இந்த பெய் பெய்து என் மரும வந்திருந்தா என்னடா பண்ணிருப்ப கம்மனட்டி.
ஓ ஆ விட்டு பேய் பேய்னு பேஞ்சிருப்பா.
ஏண்டா அம்சம் வேணும்னு சொன்னேனே, ஏன் அம்சம் வேணும் பேர் வச்சாங்க தெரியுமா?
ஆ ஏன் பாட்டி உன் பேர் அம்சவேணியா?
நான் நல்ல ராசிக்காரிடா.
என்ன ராசியா?
டேய் என்னை பார்த்து விட்டு கூடையில வேற நெல் எடுத்துட்டு போனா அங்க வேற நல்ல நாத்து விட்டா முளைஞ்சு வரும், நாத்தங்காலே கருவி போயிண்டாப்பா.
ஓ ஆ போனா ஆ ஆ அம்மா அம்சவேணி நீ.
ஆமாண்டா, மாடு பிடிக்க போனா அங்க மாடு பிடிக்க போறான் பார்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் அங்க மாடு பிடிப்பான். அங்க வரும்போது மாடும் காலி பணமும் காலிடா.
அப்படியா அப்படியா?
அட அம்மா நாட்டி கைத ஏன்டா எதுக்குடா என்ன என்னை பார்த்து பார்த்து?
சரி பாட்டியா, உனக்கு என்ன வேலை தெரியும்?
எனக்காடா எனக்கு பேர சவம் பார்க்க தெரியும்டா.
ஆ என்ன பார்க்க தெரியும்?
பேர சவம் பார்க்க தெரியும்டா.
பிரசவம் பார்க்க தெரியுமா?
ஆமாண்டா.
எங்க வீட்டுல எங்க ராணி அம்மா மாசமா இருக்கிறாங்க.
ஆ.
அவங்க.